அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இரண்டு மிக முக்கியமான விடயங்கள் பற்றி தான் பேச போகின்றோம். அதிலே ஒன்று இந்த தையிட்டி விகாரை விடயம். தையிட்டி அகற்றப்பட வேண்டும் என்று இன்றைய தினம் பலதரப்பட்ட மக்கள் ஒன்றிணைந்து, குறிப்பாக பல கட்சிகள் ஒன்றிணைந்து மிக பெரும் போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த போராட்டமானது அரசுக்கு ஒரு மிகப்பெரிய கவனத்தை அல்லது அரசுடைய கவனத்தை ஈர்த்த போராட்டமாகவே அமைந்திருக்கின்றது. இந்த விடயம் பற்றியும், அதோடு மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு இளைஞன் மீது ஒரு தனியார் விருந்தினர் விடுதியிலே வைத்து தாக்குதல் மேற்கொண்டிருக்கின்றார். அந்த இளைஞன் இப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். இந்த தையிட்டி விகாரை விடயம் தான். இந்த தையிட்டி விகாரை விடயமானது அதிகமாக பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது, பொதுமக்களுடைய காணி அடாத்தாக பிடிக்கப்பட்டு, அடாவடித்தனமாக இராணுவத்தினரால் பிடிக்கப்பட்டு அங்கே மக்களுடைய காணி கிட்டத்தட்ட 7 ஏக்கர் காணிக்குள்ளே பௌத்த விகாரை, அதுவும் திஸ்ஸ மகராம விகாரை என்ற ஒரு விகாரை அமைத்து விட்டார்கள். எனவே இது தேவநம்பிய தீச மன்னனுடைய காலத்து விகாரை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் விகாரை தேவநம்பிய தீசன் காலத்திலே அமைக்கப்பட்ட ஒரு சிறிய விகாரைக்குரிய இடமானது பிரிதொரு இடத்திலே இருப்பதாகவும், ஆனால் இப்போது மக்களுடைய காணிகளுக்குள்ளே விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விகாரை அமைந்திருக்கின்ற 7 ஏக்கர் காணிகளையும் மேலும் விகாரைக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற 14 ஏக்கர் காணிகளாக மொத்தமாக 21 ஏக்கர் காணிகளையும் இந்த மக்களுக்கே மீண்டும் வழங்கப்பட வேண்டும். உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவித்து அந்த இடத்திலே மக்களை, அந்த இடத்திலிருந்து மக்களை வெளியேற்றி பின்னர் ராணுவம் அதனை கைப்பற்றிக் கொண்டார்கள். எனவே மக்களுக்கு அந்த காணி வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றது. 2021ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த விகாரையானது மிக பெரும் அளவிலே கட்டப்பட்டு 100 அடி உயரம் கொண்ட ஒரு கோபுரமாக அது திகழ்ந்து வருகின்றது. எனவே இந்த விகாரைக்கு இன்றும் தென்னிலங்கையிலிருந்து சிங்கள மக்கள் வந்து செல்வது வழமையாக இருக்கின்றது. இங்கிருக்கின்ற மக்கள் கேட்கின்ற கேள்வி, இங்கே சிங்கள மக்களும் இல்லை, பௌத்த மக்களும் இல்லை, ஏன் அதற்காக எவ்வளவு பெரிய விகாரை கட்ட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் தமிழர்களுடைய காணிக்குள்ளே ஏன் இவ்வளவு பெரிய விகாரையை, அதுவும் பொதுமக்களுக்கு சொந்தமான பூர்வீக நிலத்திற்குள்ளே ஏன் இவ்வளவு பெரிய விகாரையை கட்ட வேண்டும்? அது விகாரைக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற காணிக்குள்ளே கட்டுகின்ற போது கூட அவ்வளவு பெரிய தாக்கம் இருக்காது. ஆனால் மக்களுடைய காணிக்குள்ளே ஏன் கட்ட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கை கேள்வியாக இருக்கிறது. எனவே எங்களுடைய பூர்வீக நிலங்களை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது என்ற அடிப்படையில் மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்ற போதுதான் இன்றைய தினம் இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு மிக பெரும் எடுப்பிலே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக நேற்று 11ஆம் தேதி மாலை தொடங்கிய இந்த போராட்டமானது ஒரு கட்சி, குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அங்கிருக்கின்ற மக்களும் ஒன்றிணைந்து போராட்டத்தை முன்னெடுத்து வந்திருந்தார்கள். இன்றைய தினம் ஊர் மக்கள் உட்பட நாட்டினுடைய, குறிப்பாக யாழ்ப்பாணம் உட்பட வடக்கினுடைய பல பகுதிகளிலும் இருந்து இன்றைய தினம் மக்கள் அந்த போராட்டத்திற்கு குவிந்திருந்தார்கள். குறிப்பாக அந்த போராட்டமானது மிக பெரும் எடுப்பிலே, அதுவும் பல அரசியல் கட்சிகள், ஒரு சில கட்சிகள் தான் முன்னிலை வகித்தார்கள். இப்போது பல அரசியல் கட்சிகளும் அந்த இடத்துக்கு வருகை தந்த சம்பவம் பார்க்க கிடைத்திருந்தது. பொதுமக்கள், அதோடு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்கள், தமிழ் இஸ்லாமியர்கள் கூட இந்த விடயத்திற்கு கடுமையான ஆதரவினை தெரிவித்திருந்தார்கள், அங்கு சென்றிருந்தார்கள். எனவே இந்த விகாரையானது அகற்றப்பட வேண்டும், பொதுமக்களுடைய காணிக்குள்ளே இருக்கின்றது என்ற அடிப்படையில் தமிழர்கள் கோரிக்கை விடுக்கின்ற போது தென்னிலங்கையிலிருந்து இந்த விகாரை அகற்றப்படாது என்பதுதான் தென்னிலங்கையிலிருந்து, அதாவது இந்த அரசு அதை இன்னும் முழுமையாக சொல்லவில்லை, இந்த விகாரையை அகற்ற முடியாது என்ற அடிப்படையிலே சொல்லவில்லை. மாறாக நாங்கள் பேசி தீர்க்க போகின்றோம், பேசி தீர்க்க போகின்றோம் என்றுதான் இந்த அரசு கடந்து செல்கின்றார்கள். இருந்தாலும் பௌத்த சாசன அமைச்சராக இருக்கின்ற சுனில் செனிவிரத்ன குறிப்பிட்டிருந்தார், விகாரை இடிக்கப்படாது, மாறாக மாற்று காணிகள் வழங்கப்படும் என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். இதனாலும் மக்கள் கொஞ்சம் கொதித்தெழுந்திருந்தார்கள். ஆனால் இந்த தென்னிலங்கையிலே இருக்கின்ற சிங்கள தேசியவாதிகள் அல்லது தமிழ் மக்கள் சார்ந்த அதிகமாக இனவாத கருத்துக்களை பரப்புகின்ற இந்த உதய கம்மன்வல, இந்த சரத் வீரசேகர போன்றவர்கள் இப்போது வாய் திறந்திருக்கிறார்கள். இந்த விகாரை மீது தமிழர்களை கை வைக்க விடமாட்டோம், அப்படி நடந்தால் நடப்பது வேறு என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருந்தது. எனவே இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து பொதுமக்கள் எங்களுடைய காணிகளை நாங்கள் கேட்பதற்கு எங்களுக்கு உரிமை இல்லையா என்ற அடிப்படையிலே போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் இந்த போராட்டத்துக்கு எந்த விதமான தடை உத்தரவுகளோ அல்லது இடையூறுகளோ வழங்கப்படவில்லை. இருந்தாலும் போலீசார் இடையிடையே வந்து ஒரு எல்லையை காட்டி இதை விட்டு உள்ளே வர வேண்டாம் என்பதை அடிக்கடி அவர்கள் சொல்லிவிட்டு சென்ற சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. எனவே இந்த விகாரைக்கான அல்லது விகாரையை அகற்ற வேண்டும் என்ற போராட்டமானது தீவிரமடைந்து வருகின்றது. ஆனால் அரசு இது சார்ந்து என்ன முடிவு எடுக்கப் போகின்றது என்பதுதான் பலருடைய கேள்வியாகவும் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய ஒரு காணொலி ஒன்று இப்போது வெளியாகி அதிக அளவிலே சமூக வலைத்தளங்களிலே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அந்த காணொலியிலே காட்டப்படுகின்ற விடயம் ஒரு இளைஞனை தாக்குகின்ற காணொலி. அதுவும் ஒரு இளைஞனை மேசையிலே இருந்த ஒரு கிளாஸை எடுத்து அந்த இளைஞன் மீது தாக்குதல் நடத்திய விடயத்தினால் இப்போது இந்த காணொலியானது எங்களுடைய பகுதிகளிலே மாத்திரமல்லாமல் தென்னிலங்கையில் இருக்கின்ற அத்தனை ஊடகங்களிலும் இது பரப்பப்பட்டு வருகின்ற விடயமாகவே இருக்கின்றது. ஒட்டுமொத்த இலங்கை முழுவதுமே இந்த காணொலி பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இது ஏன், எங்கே, எப்போது, என்ன நடந்தது பார்க்கின்ற போது நான் நினைக்கின்றேன் அது வலம்புரி தனியார் விருந்தினர் விடுதி என்று நினைக்கின்றேன். எனவே அங்கே நேற்றைய தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக உணவருந்துவதற்காக மருத்துவர் அர்ச்சுனா அவர்களும் அவருடைய சட்டத்தரணியாக இருக்கின்ற கௌசல்யா அவர்களும் சென்றிருக்கின்றார்கள். எனவே அங்கே செல்கின்ற போது இரண்டு பேர் அந்த இடத்துக்கு சென்று அவரோடு உரையாடுகின்றார்கள். உரையாடுகின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு தொலைபேசியை எடுத்து, உடனடியாக தன்னுடைய தொலைபேசியை எடுத்து அதை பதிவு செய்ய ஆரம்பித்து விட்டார். காணொலி பதிவு செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். எனவே ஏன் காணொலி பதிவு செய்கின்றீர்கள், இது ஒரு மீறல் இல்லையா, உரிமை மீறல் இல்லையா என்ற அடிப்படையில் அவர் கேள்வி கேட்கின்ற போது அவர்களுக்கு இடையிலே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே அந்த ஜெர்மனை சேர்ந்த நபர் என்று சொல்லப்படுகிற, ஜெர்மன் நாட்டிலே புலம்பெயர்ந்திருக்கிற நபர் என்று சொல்லப்படுகின்றது, அவரோடு கூட வந்த ஒரு நபர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய தொலைபேசியை பறிக்கின்றார். தொலைபேசியை பறித்து அந்த காணொலியை அழிக்கின்றார் என்று நினைக்கிறேன். அழித்துவிட்டு மீண்டும் தொலைபேசியை அவருடைய கையிலே கொடுக்கின்ற போது வாய்த்தர்க்கம் முற்றி அங்கே அந்த விடயமானது கைகலப்பிலே முடிந்திருக்கின்றது. கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார் அந்த இளைஞன். மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களால் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அதுவும் மேசையிலே இருந்த ஒரு கிளாஸ் ஒன்றை எடுத்து கூட தாக்கிய விடயம் மிக பெரும் கவனத்தை ஈர்த்த விடயமாக இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், யார் மீது பிழை என்று பலர் கேட்கலாம். எனவே ஒரு தரப்பு அர்ச்சுனா ராமநாதன் தரப்பு அவருடைய ஆதரவாளர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், அந்த இளைஞனுக்கு அடி போதாது, அவருக்கு இன்னும் அடித்திருக்க வேண்டும், காரணம் ஏன் அவருடைய சுயத்தை சீண்டுகின்றார்கள் என்ற அடிப்படையில். அதோடு மேலும் பொதுவான கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இப்படியா பொது இடங்களிலே நடந்து கொள்வது என்ற அடிப்படையிலே இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் இப்போது நிலை வருகின்றது. ஆனாலும் ஒரு தான் உணவருந்துவதற்கு ஒரு விருந்தினர் விடுதிக்கு செல்கின்ற போது அவரிடம் சென்று சேட்டை செய்கின்ற அல்லது அவரோடு பேசி வாய்த்தர்க்கத்தில் ஈடுபடுகின்ற அளவிற்கு அந்த இரண்டு நபரும் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பது காணொலிகளை பார்க்கின்ற போது தெரிகின்றது. அவர்கள் அங்கே சென்று அவரோடு தர்க்கத்தில் ஈடுபடுகின்ற போது அர்ச்சுனா ராமன் அவர்களுடைய வழக்கம் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் வாயை திறக்கின்றோமோ இல்லையோ அதற்கு முதல் தொலைபேசியிலே காணொலி பதிவு செய்ய ஆரம்பித்து விடுவார். எனவே அவரும் அங்கே பதிவு செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். இதனால் அங்கே பிரச்சனை உண்டாகி இருக்கின்றது. எனவே இதிலே மிக முக்கியமான விடயம், அந்த இருவரும் உள்ளே சென்று அவரோடு தர்க்கத்திலே ஈடுபடுவதை தடுத்து அல்லது நிறுத்தி இருந்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனை இடம்பெற்றிருக்காது. அத்தோடு அந்த இளைஞனை தாக்கிய விடயமும் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? வெறும் வாய்த்தர்க்கமாக கடந்து சென்றிருந்தால் கூட பரவாயில்லை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தாக்குவதா என்றெல்லாம் பலர் கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு சமூக வலைத்தளத்திலே பேசுபொருளாக இருப்பதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது அந்த இளைஞன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு இப்போது போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு புறம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் போலீஸ் நிலையத்தை நாடி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது இந்த காணொலி தான் இப்போது அதிகம் கவனத்தை ஈர்த்த விடயமாக இருக்கின்றது. அந்த தர்க்கத்திலே ஈடுபட்ட இரண்டு பேரும் அவர்களுடைய சுயத்தை, அதாவது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் கௌசல்யா ஆகியோர் இருவருமே இணைந்து அங்கே உணவருந்துகின்ற அந்த விடயத்திலே அவர்கள் தலையிடாமல் இருந்திருந்தால் அந்த பிரச்சனை இருந்திருக்காது என்பதுதான் பார்க்கின்ற போது, காணொலியை பார்க்கின்ற போது தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படி செல்ல போகின்றது இந்த வழக்கு என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.